வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு என்ன நடக்குது, நாம் என்ன செய்யணும், அடுத்து அதனால் நமக்கு என்ன பலன் பயன் என்ன அப்படிங்கிறத பற்றி அன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த அறிவியலுக்கும் இந்த சிவராத்திரி இதுக்கும் என்ன இது அறிவியல் ரீதியாக என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றி அன்னைக்கு பார்க்க போகிறோம். பிரபஞ்சத்தில் நாம் இருக்கிறோம். நம்ம பூமியில் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். இந்த பூமியை நோக்கி லூமினிஃபெரஸ் அப்படிங்கிற ஈதர் அந்த கதிர்கள் அது வந்து ரொம்ப வேகமாக பூமியை நோக்கி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரபஞ்ச பேராற்றல் அப்படிங்கிறது தான் அது. அந்த ஈதருங்கிறது பிரபஞ்ச பேராற்றல், அது வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அது அன்னைக்கு மட்டும்தான் வருதா அப்படின்னா எப்போதும் பூமியை நோக்கி வந்துட்டு தான் இருக்கு. சரி, அது பூமியை நோக்கி மட்டும்தான் வருதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ என்ன சொல்லப்படுதுன்னா, நம்மளை வேகமாக நம்மளை நோக்கி அந்த கதிர்கள் வந்து அன்னைக்கு வந்து ஜாஸ்தியாக நம்மளை ரொம்ப வேகமாக வர்றது வந்து மகா சிவராத்திரியில் மட்டும்தான் வருது, அதை நம்ம நோக்கி இருக்கணும் அப்படிங்கிறது. பகலில் வராதா அப்படின்னு சொன்னால், பகலில் வந்து சூரிய வெளிச்சமும் வெப்பமும் வந்து அதை வந்து குறைச்சிருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது கிடையாது.
அதாவது சூரியனுக்கே ஆற்றல் தருகிற பிரபஞ்ச பேராற்றலோட ஆற்றலை சூரியனோட வெப்பமோ வெளிச்சமோ குறைச்சிடாது, அதால் குறைச்சிட முடியாது.
அதாவது நம்ம சூரியன் வந்து எவ்வளவு நாட்களாக கோடான கோடி வருடங்களாக அதே வெப்பத்தை அதே அளவு அப்படியே கொடுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா அது அது எனர்ஜியை செலவழிச்சுக்கிட்டு இருக்கு இல்லையா? அப்போ அதற்கு எவ்வளோ எனர்ஜி தேவை? இப்போ ஒன்று ஒன்று வெளியிடுறோம் அப்படின்னா ஒன்று நமக்கு இன்புட் இருந்தால் தான் அவுட்புட் இருக்க முடியும். அது இல்லாத இடமே எதுவுமே கிடையாது. ஏதோ ஒன்று இருந்தால் தான் ஏதோ ஒன்று வெளியில் போக முடியும் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ அதுக்கு ஒரு இன்புட், அதற்கு ஒரு பவர், அதற்கு ஒன்று வேணும் இல்லையா? அது வந்து தர்றது இந்த பிரபஞ்ச பேராற்றல் தான் கொடுத்துட்ருக்கு. இப்போ நம்ம சூரியன் ஒரு சூரியன் மட்டும் இல்லை, பலாயிரம் கோடியான சூரியன்கள் இன்னும் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சூரியனை நோக்கி பிரபஞ்ச பேராற்றலானது அதிலிருந்து சில இது வந்து அந்த சூரியனை நோக்கி போயிட்டே இருக்கும். அது வச்சு தான் அதோட இதை வந்து அது புதுப்பிச்சுக்குது. அது வந்து திருப்பி திருப்பி அந்த ஆற்றலை வந்து வெளியிட்டு கொண்டே இருக்கிறது. அதற்கு இந்த பேராற்றலானது துணை புரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ பூமி சுற்றுதுன்னா அதை சுற்ற வைக்கிறது பேராற்றல். எப்படி ஒன்று ஒன்றும் வெளியிலேருந்து எதுவும் இன்புட் இல்லை, ஆனால் செஞ்சுட்டு இருக்கிறது இந்த பேராற்றல் தான் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கிறப்ப இந்த சூரியனுக்கான பூமிக்கு எல்லாத்துக்குமே அந்த எனர்ஜி தேவை. ஸோ அந்த எனர்ஜி கொடுத்துட்டு இருக்கு. ஆனால் அதிகமான எது அதிகமாக செலவழிக்குது அதுக்கு அதிகமான எனர்ஜி தேவை இல்லையா? ஸோ அப்போ அந்த சூரியனை சுற்றி எல்லா பக்கத்திலிருந்தும் அதை நோக்கி அந்த பேராற்றலானது போயிட்டே இருக்கு இல்லையா? அதுதான் இந்த இது அப்படி வேகமாக போயிட்டுருக்கு. பூமி இங்கே இருக்கு, சூரியன் இந்தாண்ட இருக்கு, இங்கே இருக்கு. இப்போ சூரியனை நோக்கி போகிற பொழுது இந்த பூமி மீது படும். இப்போ நம்ம பகல்ல இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சூரியனை பார்த்துருப்போம். அப்போ நமக்கு பின்பக்கம், அதாவது நாம் வந்து பகல்ல இருக்கோம்னா இரவுல இருக்கிறவங்களுக்கு தான் அந்த கதிர் படும். நம்ம பகல்ல இருக்கிறப்ப நம்ம சூரியனை பார்த்துருக்கோம். ஸோ அப்போ பகல் வர்றப்ப அது கிடைக்காது, மறைவு பகுதியில் இருப்போம், அந்த கதிர்களோட மறைவு பகுதியில் இருக்கும். இரவுல அதை நோக்கி நம்மளை நோக்கி வந்து அப்படியே எல்லா பக்கத்துலேருந்தும் சூரியனை நோக்கி போயிட்டு இருக்கு. நம்ம பூமியில இருக்கிறப்ப பூமி அதை தடுக்குது. பூமியோட தடுத்துட்டு இருக்கிறப்ப நம்ம அதுல இருந்தால் நம்ம மேலே படும். இங்கே வர்றது பூமியோட பூமி உள்வாங்கிக்கும் இந்த கதிர்களை. அந்தாண்ட போகிறது நேராக சூரியனை நோக்கி போயிட்டு இருக்கோம். இப்படி போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பகல்ல நமக்கு அந்த கதிர்கள் கிடைக்காது, இரவுல கிடைக்கும். இது
அதாவது பிரபஞ்ச பேராற்றல் அப்படிங்கிறது எங்கே பார்த்தாலும் நீக்கமர நிறைஞ்சிருக்கு, அதில் மாற்றம் இல்லை. அதில் இந்த நேரங்களில் இந்த இடங்களில் அதிகமாக வேகமாக வரும் அப்படிங்கிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா கடல் ஃபுல்லாக தண்ணியில் தான் இருக்குது. ஆனால் அந்த தண்ணிக்குள்ளேயும் நீரோட்டம்ங்கிறது இருக்கும். அதை பார்த்து தான் நம்ம முன்னோர்கள் வந்து ஆமைகளை வச்சு அந்த நீரோட்டத்தை கண்டுபிடிச்சி அதன் மூலியமாக கப்பலை செலுத்தி வெகு வேகமாக சென்றார்கள் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி தான் இதுவும். இது சூரிய அந்த தண்ணீர், அதாவது தண்ணிக்குள்ளே எப்படி நீரோட்டம் போகுதோ அது மாதிரி இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்குள்ளேயே சூரியனை நோக்கி இந்த பேராற்றலானது வெகு வேகமாக சென்றுட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்புறம் இந்த கதிர் கதிர்னு சொல்லிகிட்டு இருப்பேன். ஏன்னா ஆற்றல் அப்படின்னா உங்களுக்கு அந்த கற்பனையில் வந்து ஆற்றல் நம்ம மேலே வருது அப்படிங்கிறதோட கதிர் வருதுன்னா ஈஸியாக நீங்கள் உங்களால் கற்பனை பண்ணிக்க முடியுங்கிறது தான் கதிர்னு சொல்லிக்கிட்டு.
இந்த கோள்கள் இந்த நாட்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன் வந்து சூரியனுக்கு இடையில வந்துட்டு நம்ம அடுத்ததாக இருக்கிறோம். இப்போ வந்து அப்படி தான் இருப்போம். இந்த ஒரே நேர்கோட்டில் வந்துடுவோம், இப்போ நெருங்கி வந்துடுவோம். இப்போ நமக்கு இந்த பக்கம் சந்திரனும் இல்லை, மற்ற கோள்கள் கம்மியாக இருக்குது. அப்போ வந்து இது ஒவ்வொரு மாதமும் இந்த சிவராத்திரின்னு சொல்லக்கூடிய இந்த நாட்களில் நிறையா வரும். ஆனால் இரவு தான் வரும். அந்த நாட்களில் அதிகமாக இருக்கும். அதிகமாக இருக்குதுன்னா அதற்கு வந்து தடையில்லாமல் வந்துகிட்டு இருக்குங்கிறது தான். ஏதோ தூரத்தில் கோள்கள் அப்படிலாம் இருந்து தடையிலேருந்து வரப்போ நமக்கு நேரடியாக பூமிக்கு வர்றது. இதில் மகா சிவராத்திரியில் இதற்கு எதிர்க்க இந்த கோள்களுமே இல்லாத நிலையில் இதற்கு தூரத்திலிருந்து வருகிற அவ்வளவு சூரியன் நோக்கி வருகிற கதிர்கள் எந்த தங்கு தடையும் இல்லாமல் கிடைக்கும் அந்த ஒரே நாள், வருடத்திற்கு ஒரே நாள் அந்த மகா சிவராத்திரி, அவ்வளோதான். அந்த நேரத்தில் ரொம்ப வேகமாக தடையோட அந்தந்த கோள்கள் இடையிலிருந்து அப்படியே பட்டு வர்றப்ப வர்றது வந்து ரொம்ப ஸ்பீடு கம்மியாக இருக்கும்.
அளவு கம்மியாக இருக்கும். இந்த நாட்கள் எதுவுமே இல்லை, நேரடியாக இங்கேருந்து எதுவுமே இல்லாத இடத்துல நேராக வர்றப்போ அதன் வேகம் சூரியன் நோக்கி வெகு வேகமாக, அதன் வேகம் அளவுக்கு அடங்காத ஒரு வேகத்தோடு வர்ற அந்த கதிர்கள் நேராக வந்து பூமிக்கு வந்துடுது அப்படிங்கிறது தான். பூமிக்கு பக்கத்து அந்தாண்ட பூமிக்கு அந்தாண்ட உள்ளதெல்லாம் நேராக சூரியன் நோக்கி போயிட்டுருக்கும், அவ்வளோதான். இப்படி தான் போயிட்டுருக்கு இந்த கதிர்கள், ஈதர் கதிர்கள்ங்கிறது. இதுதான் பிரபஞ்ச பேராற்றல், இப்படி போயிட்டுருக்கு இல்லையா? இப்போ நம்ம அந்த கதிர்களை நாம் எப்படி உள்வாங்கிக் கொள்வது, அதை நாம் எப்படி பயன்படுத்தி கொள்வது, அந்த பிரபஞ்ச பேராற்றலை, அதான் கதிர்கள் வேணால், அந்த பிரபஞ்ச பேராற்றலை நாம் எப்படி பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி 2 பதிவு போட்டிருப்பேன், பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. வாசியோகம்னு ஒரு பதிவு போட்டேன், அடுத்து மனம், உயிர், ஆன்மா அதெல்லாம் என்னன்னு போட்டேன். அதெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இதாக இருக்கும். இப்போ இதுக்கு போன பதிவு கூட என்ன போட்டிருக்கேன்னா, உங்களை வந்து அதாவது நம்மளோட மனதை எப்படி வந்து நல்ல நிலைக்கு வழி கொண்டு வர்றது, உங்களுக்கு எப்போதும் நல்லதே நடந்துக்கிட்டு இருக்கிறது என்ன பண்ணணும், இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த பேராற்றல் வந்து நமக்குள்ள அளவு அதிகரிக்கும் பொழுது என்ன மாற்றங்கள் வருது, அளவு குறைகளை பொழுது என்ன மாற்றங்கள் வருதுன்னு சொல்லியிருப்பேன். அளவு குறைகளை பொழுது கெட்ட விஷயங்கள், அது நல்லதற்கு எதிரான விஷயங்கள், இதெல்லாமே அதில் உடலில் அதிகமாகும், மனதில் அந்த எண்ணங்கள் அதிகமாகும், கெட்ட எண்ணங்கள் அதிகமாகும் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருப்பேன். ஸோ அதை பார்த்தா உங்களுக்கு புரியும். அது மாதிரி இப்போ இந்த பிரபஞ்ச பேராற்றலானது நம்ம உடம்புல அளவு வந்து ஒவ்வொருத்தரும் கூட குறைச்சி இருந்துகிட்ருக்கும். அது வந்து உயிர், மனம், ஆன்மாங்கிற பதிவை பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி உங்க நம்ம உடம்புல இருக்கிறப்ப இந்த ஆற்றலை நாம் உள்வாங்கி கொள்ளும் பொழுது இன்னைக்கு ஜாஸ்தி வருது, அப்போ உள்வாங்கிக் கொள்வது ஈஸி. கம்மியாக இருக்கிற நேரத்தில் நம்ம வந்து உள்வாங்கிக்கிறது வந்து கஷ்டம், அவ்வளோதான் நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இது நிறையா வர நேரத்தில் சும்மா உட்காந்தாலே கிடைக்கும். அதுக்குன்னு ஒரு நீங்கள் பெரிய எஃபோர்ட் போட்டு போய் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? அதுதான் இந்த நாள். அப்போ என்ன செய்யணும் நாம் அப்படின்னா, ஒன்றும் வேணாம், தண்டுவடத்தை நேராக வச்சு நிமிர்ந்து நல்லா உட்காரணும் முதல்ல, அவ்வளோதாங்க. படுத்திருக்கக்கூடாது. படுத்திருந்தோம் அப்படின்னா அந்த கதிர்கள் நம்மளை வந்து அந்த எவ்வளோ தூரம் இப்படி நம்மளேருந்து நம்மளோட உடம்பு அளவுக்கு பட்டு கீழே போயிடுது, அவ்வளோதான். இந்த நேராக உட்காந்துருந்தோம் அப்படின்னா நேராக இப்படி தான் மேலேருந்து தான் வரப்போகுது. நம்ம வந்து இரவு 12 மணியில் உட்காந்துருக்கோம்னா நமக்கு நேர் பின்பக்கம் சூரியன் இருக்குது. அப்போ மேலேருந்து வர்றது நம்மளை பட்டுட்டு இதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம், மேலேருந்து கீழே இப்படி போயிட்டுருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம அப்படி உட்காந்துருக்கோம்னா மேலேருந்து வர்றது நேராக தலையில் பட்டு அந்த கதிர்களானது நேராக அந்த பிரபஞ்ச பேராற்றலானது தலையில் பட்டு அப்படியே உடம்பு உள்ளால போய் நேராக கீழே போகும். இந்த பேராற்றல்ங்கிறது ஒரு அதிர்வு அலை, ஒரு அதிர்வு, அவ்வளோதான். அது நேராக அப்படி உள்ளே பட்டு இப்படி போகிறப்ப தலையில் பட்டோன்னே மேலே இருக்கக்கூடிய அந்த பீனியல் கிளாண்ட் அது வந்து அதிலிருந்து நிறைய அந்த ஆனந்தமயமான சுரப்பு, ஆனந்தம்னு சொல்லுவாங்க, ஆனந்தமயமான சுரப்புகள் அதெல்லாம் சுரந்து நமக்கு வந்து ஒரு கிளர்ச்சி தரும். உடம்புல வந்து ஒரு இது மாற்றம். அதையோடு போகிறப்ப அப்படியே தண்டுவடத்தின் மூலியமாக அப்படியே ஃபுல்லாக உடம்பை இப்படி கிராஸ் பண்ணி ஃபுல்லாக போகிற அனைத்து சுரப்பிகளையும் அப்படியே சுரக்கச் செய்து அதை வந்து ஒரு தூண்டி அது என்ன பண்ணும், நேராக உடம்போட போகிறதில்ல. இப்போ நம்ம உடம்புல ஒரு ஃப்ரீக்குவென்சி அது கிரியேட் பண்ண ஆரம்பிக்கும். அந்த ஃப்ரீக்குவென்சி, அதாவது நம்ம மெடிடேஷன் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு அவ்வளோ இது பண்ணுற அதை வந்து கொஞ்ச நேரத்தில் ஈஸியாக நமக்கு கிடைக்க வைக்கும். நம்ம உடம்புல பிரபஞ்ச பேராற்றலின் அளவு அதிகமாகிடும். அவ்வளோதான். நம்ம சுரப்பிகள் எல்லாமே நல்லபடியாக சுரந்து, நம்ம 7 சக்கரம்னு சொல்கிறேன், இந்த சக்கரங்கள்லாம் சரியாக வேகமாக ஸ்டிமுலேட் ஆகும். அப்போ அந்த மாதிரியான ஆக்டிவேட் பண்ணிவிடும். ஏன்னா அந்த ஃப்ரீக்குவென்சி அவ்வளோ வேகமாக வருகிற பிரபஞ்ச பேராற்றலானது உடம்பில் அதிகமாக இருக்கும்பொழுது என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்கணுமோ அத்தனை விஷயத்தையும் நான் வேக வேகமாக நல்லா நடக்க வைக்கும். ஸோ அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும், உட்கார்ந்துருக்கணும். படுத்து தூங்குறதோ படுத்துருக்கிறதோ கூடாது, உட்கார்ந்துருக்கணும். சரி, உட்கார்ந்துருக்கணும். அப்போ இன்னொன்று என்ன பண்ணணும், வயிற்றில் எதுவும் இருக்கக்கூடாது. ஏன் சாப்பிட்ருக்கக்கூடாது? நம்ம ஏன் சாப்பிட்ருக்கக்கூடாது? நம்ம சாப்பிட்ருக்கோம்னா அந்த எனர்ஜி, உடம்புல உள்ள எனர்ஜி செரிமானத்தை நோக்கி போயிடும் இல்லையா? ஸோ அந்த செரிமானம் அப்படிங்கிறது அப்போ நடக்காமல் அப்போ வந்து ஃப்ரீயாக இருக்கணும், உறுப்புகள் எல்லாம் ஃப்ரீயாக இருக்கணும். அப்போ தான் அங்கே போக வேண்டிய எனர்ஜியானது நமக்கு வந்து உடம்புல கிடைக்கும். இப்போ செரிச்சா அதோட எனர்ஜி நமக்கு அப்புறம் தான் கிடைக்கும். இப்போ உள்ளே சாப்பிட்ருக்கோம், செரிச்சிக்கிட்டு இருக்குன்னா அதோட எனர்ஜி உடனடியாக நமக்கு கிடைக்க போகிறதில்ல, அதுக்கு அதோட எனர்ஜி அப்புறம் தான் நமக்கு கிடைக்கும். ஆனால் செரிச்சிக்கிட்டு இருக்கிறப்ப உடம்புல மற்ற எனர்ஜி எல்லாம் அங்கே போயிட்டுருக்கும். ஸோ அப்போ அந்த பிரபஞ்ச பேராற்றலை தாங்கிக் கொள்ளக்கூடிய, வாங்கக்கூடிய அளவுக்கு நம்ம உடம்பை வச்சுக்கணும்னா கொஞ்சம் எனர்ஜி எக்ஸ்ட்ரா தேவைங்கிறப்ப வயிற்றில் பசியோடு இருக்கணும், சரிமா, அதுவும் உணவு இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறது ஒன்று. அடுத்தது ஃபுல்லாக சாப்பிட்டு தான் தூக்கம் வந்துடும். ஸோ தூக்கமும் இல்லாமல் இருக்கணும், உட்காந்துருக்கணும் இல்லையா? அதனால தான். அப்போ விழிச்சிட்டு இருக்கணும்னா கண்ணால் மட்டும் விழிச்சிருக்கக்கூடாது, மனதாலும் விழித்திருக்க வேண்டும். அந்த ஆற்றலை நாம் வாங்குகின்ற அந்த நிலையில் நாம் இருக்கணும். அதற்கு மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, ஒரு ஃப்ரீக்குவென்சி, ஒத்த திரிவுன்னு சொன்னோம் இல்லையா, அது ஒரு ஃப்ரீக்குவென்சி. அந்த ஃப்ரீக்குவென்சி நாமளும் கிரியேட் பண்ணணும். இந்த மந்திரம் இதெல்லாம் சொல்கிறாங்களே, எல்லா வேதங்களும் எதை வேணாலும் எடுங்க, எல்லாமே பாட்டு ஒரு ஃப்ரீக்குவென்சியில் தான் இருக்கும். பாருங்கள், எல்லாமே ஒரு அதிர்வலையோடு தான் இருக்கும். அந்த சொல்கிறது எல்லாமே வார்த்தையாக இருக்கிறத விட, வார்த்தைகளை விட அதில் இருக்கக்கூடிய அந்த சவுண்டுக்கு தான் மதிப்பு. ஸோ அப்போ அதுதான் நம்மளை வந்து கொண்டு போகுது. அப்போ அந்த சத்தம், அந்த அந்த ஃப்ரீக்குவென்சி அது வேணும். அதை நம்ம வந்து நாத பிரம்மம்னு ஒரு பதிவு போட்டிருப்போம் பாருங்கள். இந்த காதில் கையை வச்சுட்டு மூக்கை அடைச்சிட்டு சத்தத்தை வச்சு அந்த நாத பிரம்மம் அதை வந்து அப்படியே சின்முத்திரையில் கையை வச்சுட்டு நீங்கள் நேராக உட்காந்துட்டு அப்படின்னு உட்காந்துருக்கணும். நேராக வைங்க, எந்த இடத்துல வேணுமே வெட்ட வெளியாக இருக்கிற இடத்துல நல்லா உட்காந்துக்குங்க. சின்முத்திரையிலே அப்படியே வச்சுட்டு நேராக நிமிர்ந்து உட்காந்துக்குங்க. இதில் வந்து ஆசனங்கள்லாம் போடணும். பத்மாசனம், வஜ்ராசனம்லாம் ரொம்ப நேரம் உட்கார்றப்ப போடுறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா சாதாரண சுகாசனத்திலே அமர்ந்துக்கலாம். சின்முத்திரையில் வச்சுங்க, ரெண்டு கையையும் அப்படியே வச்சுக்கிட்டு கண்ணை மூடிட்டு மூச்சை நல்லா இழுத்துங்க, நல்லா விடுங்க. நல்லா மூச்சு இழுத்து ஃப்ரீயாக போயிட்டு வந்துட்டு இருக்கட்டும். அப்படியே கண்ணை மூடிட்டு நமக்கு மேலேந்து அப்படியே எல்லாம் அந்த கதிர்கள் வர்றதா அப்படியே கற்பனையில் மேலேந்து வேகமாக வந்து தலைக்குள்ளே இறங்கி அப்படியே உடம்பை தாண்டி அப்படியே போயிட்டே இருக்கிறதா நினச்சிட்டு அப்படியே உட்காந்துட்டு அப்படியே நம்ம இந்த பிரபஞ்ச பேராற்றலானது அப்படியே தலையில் இறங்கி உடம்பை கிராஸ் பண்ணி அப்படியே போகுது அப்படிங்கிறத அப்படியே நினச்சிங்க. ஒவ்வொரு நிமிஷமும் அப்படியே அதையே நினச்சிக்கிட்டு நல்ல சவுண்டு, நல்ல ஃப்ரீக்குவென்சி, அப்படியே அந்த மூளை சிலிர்க்கும். அந்த நாதபிரம்மங்கிற பதிவில் போட்டிருப்பேன், அதை நல்லா பார்த்துக்குங்க. நல்லா இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கணும்னா நல்ல மூச்சு பயிற்சி பண்ணி நல்ல உடம்புல பிராண சக்தியை அதிகப்படுத்தி வச்சுட்டு நாடு சுற்றி பிராணாயாமம் பண்ணுங்கள். மூச்சு பயிற்சிகளுக்கான பதிவு நிறையா போட்டிருக்கேன். அது எது உங்களுக்கு நல்ல பிராணன் அதிகப்படுத்துகிறதா நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அதை பண்ணுங்கள். நல்லா செஞ்சு உடம்புல பிராணன் அதிகப்படுத்தி வச்சுக்கோங்க. சாப்பிடாதீங்க. நேராக போய் வெட்ட வழியில், அது கோயிலாக இருக்கலாம், எது எந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எந்த மாதிரி இடம் கிடைக்குதோ உட்காருங்க. உட்காந்துட்டு எப்போ அப்படின்னா ஒரு இரவு 9 மணிக்கு மேலே உட்காருங்க. 2 மணி வரைக்கும் அது அதிகபட்சமான நேரம். அதில் நிறைய நமக்கு அந்த கதிர்கள் வர்றது அந்த சூரியனுக்கு நேர் ஆப்போசிட்டாக நம்ம எப்போ இருப்போமோ அப்போ தான். மற்ற நேரம் ஆங்கிள் மாறிடும். அதுக்கு நேராக இருக்கிறப்ப தான் அந்த 90 டிகிரி நமக்கு நேராக வரும். அப்படிங்கிறப்ப அந்த நேரம் தான் ரொம்ப முக்கியம். அது 12 மணிலேருந்து அந்த ஒரு 12:45 வரைக்கும் அந்த நேரம் தான் மிக முக்கியமான அந்த அதிகமான கதிர், அந்த பிரபஞ்ச பேராற்றலானது நம்மளை நோக்கி வருகின்ற நேரம். எந்த தங்கு தடையும் இல்லாமல் வரப்போகும் அந்த நாள், அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு எந்த தங்கு தடையுமின்றி வெகு வேகமாக நம்மளை நோக்கி வரக்கூடிய நாள் அது. வெகு வேகமாக, வெகு வேகமாக அளவு ஜாஸ்தியாக இருக்கும், ஏகப்பட்ட சக்திகள். அதை வந்து நம்ம எடுத்துக்கிறதுக்கு வந்து ஒரு அடுத்த வருஷம் வர வரைக்கும் அதோட பவர் நம்ம உடம்புல வச்சுக்க முடியும்னா பார்த்தோம் அந்த அளவுக்கு. ஆனால் அதான் நம்ம கொடுத்துட்ருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படி வரும். அப்போ அப்படி தான் நேராக உட்காருங்க சின்முத்திரையில், அதில் கண்களை மூடிக்கிங்க, அப்படியே சத்தம் கொடுங்க. நல்லா அந்த ஃப்ரீக்குவென்சி அப்படியே சிலிர்த்து எழும் அப்படியே. அப்போ உங்கள் கற்பனையில் என்ன நடந்துட்டுருக்கணும், மேலேருந்து அந்த பிரபஞ்ச பேராற்றலானது உடம்பை கிராஸ் பண்ணி அப்படியே கீழே போகிற மாதிரி அப்படியே கற்பனை பண்ணிக்கிட்டே கையை சின்முத்திரையில் வச்சுட்டு நல்லா மூச்சை இழுத்து சவுண்டு கொடுத்து கட் பண்ணி திருப்பி சவுண்டு மூச்சை இழுத்துட்டு திருப்பி மூச்சை இழுத்துட்டு திருப்பி சவுண்ட் இதை கொடுத்துட்டு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இதை பண்ணிகிட்டே இருங்க. கொஞ்ச நேரம் நிறுத்திட்டு இடையில கொஞ்சம் மூச்சு பயிற்சி, சாதாரணமாக மூச்சை இழுத்து விட்டு கொஞ்சம் அசுவாசப்படுத்திட்டு திருப்பி ஆரம்பிங்க. இப்படி உங்களால் எவ்வளோ நேரம் இருக்க முடியுதோ நீங்கள் உட்காந்து அந்த நிலையிலே இருக்கலாம். இது முக்கியமாக செய்ய வேண்டிய நேரம் 12 மணியிலிருந்து 12:45 வரைக்கும். அந்த நேரம் வந்து அதிகமாக வர வேண்டிய நேரம். அந்த நேரத்தை கண்டிப்பாக பண்ணுங்கள். அதுக்கப்புறமும் நீங்கள் பண்ணலாம், தப்பு இல்லை. அதுதான் நமக்கு அப்போ அதோட இது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும்போது நிறையவே வந்துட்டுருக்கும். மற்ற நாட்களை தாண்டி கம்பேர் பண்ணுறப்ப நிறையவே வரும். அந்த பேராற்றலை நாம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வந்து நம்ம சார்ஜ் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறதை நோக்கி சென்று, இதுக்கு வந்து முழுமையாக இதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பதிவுகளை பாருங்கள். மனம், ஆன்மா அந்த மாதிரி அதை பற்றி ஒரு பதிவு போட்டிருப்பேன். அடுத்தது வாசியோகம்னு ஒரு பதிவு போட்டிருப்பேன். அப்புறம் வந்து இப்போ இதுக்கு முன்னாடி போட்ட இந்த உங்களுக்கு நல்லதே நடக்கணும் ஒரு பதிவு போட்டிருப்பேன், இதை பாருங்கள்னு அந்த பதிவு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இதையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து திரும்ப ஒரு முறை இதெல்லாம் ஒரு ஒரு முறை பார்த்தா உங்களுக்கு அது மனம் ஆன்மாலாம் ஒரு முறை பார்த்தா புரியாது, கொஞ்சம் திரும்ப பாருங்கள், நல்லபடியாக பார்த்து புரிஞ்சு இதெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு முழுமையாக அந்த இறை பேராற்றல், அந்த பிரபஞ்ச பேராற்றலை பெற்று நலம் பெற்று வளமுடன் வாழுங்கள்.
மகா சிவராத்திரியில்
நன்றி, வணக்கம்.